ஏட்டி சோனு, எதுக்குடி அவசரமா ஃபோன் போட்டு வீட்டுக்கு வர சொன்ன?
நல்லா வந்தா பாரு. இடி காலையிலேருந்து எவ்வளோ நேரம் உனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், இப்பதான் எப்படியாப்போ என்ன பண்ணடி இவ்வளோ நேரமா?
ஏட்டி, என் ஃபோனை சுவின் எடுத்துட்டு போயிட்டாண்டி. அவன் அட்டன் பண்ணவே இல்லை போலடி உன் ஃபோனு. நான் என்னடி பண்ணுவேன்?
சரி அதை விடு, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
அதாண்டி என்னடி ஃபோன் போட்டு கூப்பிட்டு நிறைய இடத்துல இருக்கிறதுன்னு என்ன முக்கியமான விஷயம் சொல்லுடி.
நம்ம சந்தியா சந்தியா
என்னடி சந்தியா சந்தியா, என்ன கிணத்துல விழுந்துட்டாளா?
இடி பூமாரி வந்தேன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவேன்னு தெரியாது. சொல்றது கேள்வி முதல்ல.
நீ முதல்ல சொல்லு. அப்படியா? என்னடி இப்படி சொல்றா? நேத்தேவா? எப்படி இப்படி பார்த்த?
நான் எங்கடி பார்த்தேன், அவரே பார்த்தா அவரே சொல்லிட்டு அம்மாட்ட.
அப்படியா? அப்புறம் எங்க அம்மா தகவல் தெரியலையேடி. அப்புறம் என்ன ஃபங்க்ஷன் ஃபுல்லாக களை கட்ட போகுது. சரி நம்ம பிளான் போடுவோமா?
அதாண்டி உனக்கு எனக்கு சின்ன பொண்ணுக்கு மூணு பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும். சின்ன பொண்ணுக்கு ஃபோன் மட்டும் சொல்லிட்டு மாற்ற சொல்லி அதுக்குன்னு தெரியாது எனக்கு. அதுக்குள்ள எங்கள் அம்மா சொல்லி தனியாக தெரியல. சந்தியாக்கு வரைக்கும் நான் ட்ரெஸ் எடுக்கணும், மேக்கப் அது இதுன்னு நிறையா இருக்கு. சரியா நம்ம தான் பிளான் பண்ணணும்.
சரி சந்தியா ஃபங்க்ஷனை சூப்பராக களை கட்டிடலாம் என்ன?
எம்மா வயிறெல்லாம் என்ன வலிக்குது. இந்த அம்மா வேற முட்டையை கொடி கழிய தேவைன்னு பாடா படுத்துறா. வயிறெல்லாம் என்ன வலிக்குது, பா முடியலடா.
சந்தியா, எதுக்கு இப்படி அழுகுற?
அதை வந்து கேட்கறா, காலையில இருந்து பயிர் வைக்க வேண்டியது வளர்ந்துட்டே இருக்கான்.
நீ அழாதடி சந்தியா, சரியா போயிடும்.
போகல பூமாரி, எனக்கு எவ்வளவு வலிக்க தெரியுமா? இந்த மாதிரி எனக்கு வலிச்சதே கிடையாது. ரொம்ப வலிக்குது, என்னால தாங்கவே முடியல. தூக்கம் வந்தா தூங்கவும் முடியல, படுத்தா படுக்கவும் முடியல. சரி சாப்பிட்டா சரியா போயிடும்னு ஏதாவது சாப்பிட்டா அப்படியே ரொம்ப வயிறு வலிக்குது. வயிறு வலி தாங்கவே முடியல. நான் என்னதான் பண்றது? இதுல இந்த அம்மா வேற கடிய தெல்ல முட்டையை போடுங்க. சரியா வருதுடி பூமாரி.
சரி அழாதடி, இது எல்லாருக்கும் நடக்கிறது தானே.
நல்லா சொல்லுடி குமாரி, கழுத மாசம் மாசம் 3 நாளைக்கு இப்படிதான் அழுதுகிட்டே இருப்பாளா நினைக்கிறேன் போல. நாளா என் ரொம்ப வயிறு வலிச்சாலும் பரவாயில்லன்னு அம்மா ஏன் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டுவா. இவளை என்ன பண்ண போறாரோ தெரியல, வலியே இது பண்ண தெரியல வேற இருக்கு.
அழாத ஏ சந்தியா, கொஞ்சம் பொறுத்துக்கோடி வலிய, இப்படிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் இப்படிதான் இருக்கும், அப்புறம் போக போக பழகிடும். நீயே ஏதாவது டிவி பார்க்கறது, ஃபோன் நோண்டுறது, இல்லை ஏதாவது எங்க கூட வந்து பசங்க கதை பேசுறதுன்னு திருப்பி பாரு. உன் மைண்ட உனக்கு வலியே அவ்வளோ தெரியாது பார்த்துக்க.
அதை தாண்டி நேற்றுல இருந்து நானும் சொல்லிட்டு இருக்கேன், எங்க கேட்கறான்னு பாரு, எதுவுமே கேட்க மாட்டேக்கா. குத்த வச்சு உட்காந்து அழுதுகிட்டே தான் இருக்கா. எங்க அம்மா வேற உட்காந்து அவங்க ஒரு ஃபோன் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
போங்கடி அங்கிட்டு, நீங்க சொல்லிடுவீங்க. நான் தான் எனக்கு தான் ரொம்ப வலிக்குது தெரியுமா?
அடியே லூசு, எனக்கு மட்டும் இல்லை, மாசம் மாசம் உங்களுக்கு இப்படிதான் வலிக்கும். என்னால் தாங்கவே முடியலடி, நான் என்னதான் பண்றது? நான் சொல்றது கேளு. இப்போ நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அழுதுகிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கூட கொஞ்சம் தான் உனக்கு வலி இருக்கும். அதுக்கு பதிலாக நீ வந்து எங்க கூட நல்லா கொஞ்சம் பேசி பேசி வச்சிருந்துச்சுன்னா போக போக அதுவே சரியாயிரும்.
ஆமாண்டி sandya, பூமாரி சொல்றது கரெக்டு. நானுமே இப்படிதான் பண்ணுவேன். வா கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வெளியே இருக்க ரூம்ல போய் நடந்துடலாம். டீ பார்ப்போம் மாடி.
என்னால முடியல, ஏதோ சொல்றீங்க. சரி, டீ காஃபி அந்த எதுவும் இல்லை, ஏதாவது பேசுவோம் நம்ம. சின்ன பொண்ணுக்கு சொன்னியா இல்லையா?
ஏய் எனக்கு சொல்லியாச்சுடி, அவ அங்கேருந்து வரணுங்க, வருவா. ஒரு
ஏடி, இப்போ பெட்லயே உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா உனக்கு எரிச்சலா இருக்கும், கூட வந்து வலிக்கும்னு தெரியும். வாங்க நம்ம ஹாலுக்கு போவோம்ல. சரி போவோம். ஏடி, ஜூஸ் எதுவும் குடிக்கிறியாடி? எனக்கு ஒன்றும் வேண்டாண்டி. ஏய் சின்ன ஏதாவது ஜூஸ் குடிடி, நல்லா இருக்கும். சரி, அப்போ ஒரு ஆரஞ்சு ஜூஸ் வேணும்.
ஜூஸ் தூங்கிட்டு போக பூமாரி.
வீட்டில் ஒன்றும் இல்லையாடி?
வீட்டெல்லாம் ஒன்றும் இல்லடி, இனிமேலாம் என்ன வாங்கணும். அம்மா தான் கடைக்கு போயிருக்கா பார்த்துக்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு வாங்கிட்டு வருவா.
சரிடி, அப்போ சந்தியாவை பார்த்துக்கோ, நான் போய் வாங்கிட்டு வரேன் ஏதாவது கடையில்.
இல்லை இல்லை, நீ இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அப்போ சரி, போயிட்டு வா. ஏடி, மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டே இருக்காது, குரங்கு பிள்ளை மாதிரி. ஃபங்க்ஷன்லாம் இருக்கு பார்த்துக்கா. ஏம்மா என்ன ஃபங்க்ஷனு?
தெரியலடி, நான் நேற்று தாண்டி பார்த்தேன். நேற்று இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஃபங்க்ஷன் நாளைக்கு தாண்டி, நாளைக்காக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அம்மா தான் வந்து சொல்ல போயிருக்கா.
சரி சரி, உன்னையும் போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காத, இது பண்ணியால ரொம்ப வலிக்கும் பார்த்துக்கோ. நல்ல மூஞ்சி வச்சுதான் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
சேலை தான் கேட்கணுமாடி?
ஆமா சரியா, சேலை கேட்ட சொல்லி அழகா இருக்கும். நானும் சேலை தானே கேட்டேன். சரி பார்ப்போம், நல்ல கலரா பார்த்து எடுப்போம்ல.
ம் சரிடி. ஏய் இந்த sandya, குடிடி, ஆரஞ்சு வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி, எனக்கு வேணாண்டி.
ஏய் உனக்காக வெளியில போய் வாங்கிட்டு வந்தா வேணா வேணாம் குடிடி மரியாதையா. சரி குடு, குடிச்சு தொலைய.
குடி குடி, குடிச்சாதான் நல்லா இருக்கும் வயிற்றுக்கு.
குடிக்க. பாத்தியா பூ மாதிரி திமிரா இவளுக்கு, இவளுக்காக வெளியில போய் நான் வாங்கிட்டு வந்தா குடிக்க வைக்க அப்படின்னு திமிரா பேச பாத்தியா?
நீ சும்மா இரு, இந்த பிள்ளைக்கு வயிறு வலிக்குதுல, பாவண்டி.
ஆமா, நம்மளுக்கு வாய் வலிச்சதே இல்லை பாரு.
ஏடி, குடிக்க நீ குடிக்கலாம் பண்ணிடுறாட்டி, வாய் வச்சு சும்மா இரு.
சரி சரி.
என்னக்கா இவ்வளோ லேட்டாக சொல்றீங்க? அப்படியா அப்போ நேற்றே பார்த்துட்டீங்களா? ஃபங்க்ஷன் எப்பப்பா? ஆமா லட்சுமி, நேற்று தான் பார்த்தோம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நைட்டு வேண்டி இருக்கும். அத்தை மாதிரி சித்தி மாதிரி ஃபோன் போட்டு கேட்டோம், நாளைக்கு நைட்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் பார்ப்போம். நீ கொஞ்சம் சின்ன பொண்ணை வீடு வரைக்கும் அனுப்பி வைக்கிறியா? பிள்ளைக்கு துணைக்கி கொஞ்சம் பேசிரிச்சிட்டு இருப்பாங்க பாரு. வயிறு வலிக்கு வயிறு வலிக்கு வயிறு வலிக்குன்னு உயிரை வாங்குறா பார்த்துக்க. இவளுக்கு கொஞ்சம் பேசிரிச்சிட்டு இருந்தாங்கன்னா அவள் நல்லா இருப்பா. சரிக்கா சரி, நான் அவளை அனுப்பி வைக்கிறேன்.
பிள்ளை நல்லா பேசி வச்சுட்டு இருந்தா எனக்கு வயிறு வலி போகிறது தெரியாது. நல்லா சாப்பாடு களி முட்டைலாம் கொடுங்கக்கா, அப்பதான் ஒட்டும். இந்த நேரத்துல கொடுக்குறதெல்லாம் ஒட்டும் பார்த்துக்கோங்க. கொடுக்காம விட்டுறாதீங்க. பிள்ளை திங்க மாட்டேங்குதுன்னு எப்படியாவது கொடுத்துருங்க பார்த்துக்கோங்க. கொடுக்கறதா நல்லது. ஆமா லட்சுமி, எங்க அது திங்கவே மாட்டேங்குது. நான் கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தி கொடுக்குறேன் பார்த்துக்க. சரி, நான் போய் இதை கீதா கிட்ட பெரிய பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் என்ன? சரிக்கா, சரி போய் சொல்லிட்டு வாங்க. திங்க மாட்டேங்குது, கொடுக்காம விட்டுறாதீங்க, கொடுத்துருங்க. ஆ கொடுத்துட்றேன் கொடுத்துறேம்மா.
ஆமாம் மாப்பிள்ள, ஆமாம். நீங்கள் வந்துருங்க, வெரசா வந்துருங்க. நாளைக்கு நைட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நைட்டு தான் வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க, குடும்பத்தோட வந்துருங்க என்ன. நான் இப்போ பக்கத்து ஊருக்கு போயிட்டு இருக்கேன். மல்ல சாமான் வாழைத்தாறு இதெல்லாம் வாங்குறதுக்கு போய்கிட்டு இருக்கேன். பார்த்து வந்துருங்க.
உட்காருங்கக்கா, உட்காருங்க. நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க, உட்காருங்க. இல்லைம்மா கீதா, வீட்டில் நிறைய வேலை கிடக்கு பார்த்துக்க. எங்க இந்த வடக்கி வடநாட்டு காரி வடக்கி அவகிட்ட சொல்லிடுமா, அப்புறம் தம்பிக்கிட்டையும் சொல்லிடுறேனம்மா. நாளைக்கு நைட்டு வந்துருங்கண்ணம்மா. சரிக்கா. நம்ம வராமையா? காய்கறி நறுக்கிறதுக்கு தான் ஆள் இருக்காங்க, ஆள் போடணுமாக்கா இல்லை நம்மளே தானாக்கா? எங்கடி போட்டுட்டு ஆளெல்லாம் கூப்பிட அதுக்கு தனி செலவாயிரும். பெரிய பிள்ளைக்கு நிறைய செலவாயிட்டு இவளுக்கு என்ன பண்ணலன்னு தெரியல. அவளுக்கும் ஆளெல்லாம் ஆள் கூப்பிட்டு நறுக்க, நம்ம தானே சேர்ந்து நறுக்கணும் காய்கறியெல்லாம். சமைக்கிறதுக்கு மட்டும்தான் ஆள் பார்த்துக்க, காய்கறி நறுக்கிறதுக்குலாம் ஆள் நம்மளே உட்காந்து நறுக்கிறோம், நீ நானும் எல்லாரும். ஆமாக்கா ஆமாம், அதான் சரியாக வரும். நறுக்கிறதுக்கு ஆளை போட்டு லேட் ஆகி அதுக்கு சம்பளம் கூட தான் வரும். ஆமாம், நம்மளுக்கு வந்து சமையலுக்கே கொஞ்சம் அப்படி இப்படின்னு செலவாயிரும் பார்த்துக்கோங்க. நீங்கள் நான் பெரிய பொண்ணு பிள்ளைக லட்சுமி அக்கா எல்லாம் சேர்ந்து நறுக்கிட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சு பார்த்துக்கோங்க. ஆமாம் கீதா, நான் பெரிய பொண்ணு வீட்டுக்கு தான் முதல்ல போகிறதா இருந்தேன் பார்த்துக்க. ஏன்னா அவன் வீடு தாண்டி தானே அவன் வீடு. அவன் இல்லை பார்த்துக்க, வீட்டில் எங்கேயும் வெளியே போயிட்டானா என்னன்னு தெரியலையே. அது சரி உன்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு வந்தேன். இன்னும் நிறையா பேர் வீட்டுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. ஏக்கா, அவள் நேற்றே வந்து என்னமோ சொல்லிட்டு இருந்தாக்கா, அவ இன்னைக்கு ஏதோ ப்ளவுஸ் தைக்க போகணும் பக்கத்தூரில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி, அவள் வந்துருவான்னு நினைக்கிறேன்க்கா. காலையிலே கிளம்பி போன மாதிரி தான் இருந்துச்சு. வந்துருவா 2 மணிக்குள்ளே. அவள் வந்துட்டு வேணா சொல்லிடுங்க, இல்லைன்னா ஃபோன் அடிச்சு சொல்லிடுங்கக்கா. அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டான். ஆமாம் ஆமாம், நம்ம பெரிய பொண்ணு தானே, அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டா. சரி கீதா, நான் கிளம்புறேன், வேற வீட்டுக்கு போக வேண்டியது இருக்கு. சரிக்கா சரி.
ஏ sandya, சொல்லவே இல்லை.
ஏ போட்டி அங்கிட்டு, நானே வயிறு வலியில உட்காந்துருக்கேன், வர நேரத்தை பாரு, பேசாத நீ முதல்ல.
ஏட்டி, எனக்கு லேட்டாக தாண்டி தெரியும்.
ஏய், உனக்கு ஃபோன் அடிச்சு வர சொன்னேன் லேடி, டேட்டா தெரியுமா?
ஏட்டி லூசு, நீ விஷயத்த சொல்லாம சும்மா நினச்சி கதை பேச தான் கூப்பிட்றியாக்கும் சொல்லிட்டு சரி டிவியில் படம் போட்டுட்டு இருந்தான், சிம்பு படம், எனக்கு பிடிச்ச படம், சரி பார்த்துட்டு போவோம்னு நான் சரின்னு உட்காந்துட்டேன். எங்கள் அம்மா தான் அதுக்கப்புறம் ஒன்று சொல்லுது, இந்த மாதிரி சந்தியாலு இப்போ வயசுக்கு வந்துட்டாளாம், போம்மா துணைக்கு கூட ஆள் இருக்கு, ஆள் இருந்தால் அந்த பிள்ளைக்கு வயிறு வலி தெரியாதுன்ட்டு. நீ முதல்ல ஃபோன் பண்ணும்போது விஷயம் சொல்லியிருக்கண்டி லூசு.
சரி, ஒரு ஃப்ரெண்டு ஆஃப் ஊற்று கூப்பிட்டா கதை பேசும் அதை பேசும் இருக்கேன். உன்னையெல்லாம் நம்பி நான் எடுத்து கூப்பிட்ட வாங்கிருண்டி.
சரி சரி, உங்க பிரச்சனை அப்புறம் வச்சுக்கோங்க.
அந்த பிள்ளைக்கு வயிறு வலிக்குது, ஏதாவது போய் சமாதானப்படுத்துடி.
ஏ sandya, வயிறு வலிக்கதான் செய்யும், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, மாத்திரையும் போடக்கூடாது. நீ நல்லா சாப்பிட்டு நல்லா இருந்தீன்னா நல்லா இருக்கும். நீ அதை பத்தி கவலையே படாத, அதை கண்டுக்காத, எங்க கூட நல்லா பேசிரிச்சிட்ரு. சரி, என்ன கலர் சேலை உனக்கு வேணும்? என்ன கலர் உனக்கு பிடிக்கும்?
எனக்கு எதுவும் தெரியலடி, நீங்களே ஏதாவது சூஸ் பண்ணி நீங்களே எடுத்துட்டு வாங்க.
அப்போ ஒன்று பண்ணலாம், sandyaக்கு ஸ்கை ப்ளூ கலர்னா அழகா இருக்கும், அதுலேயே பேசாம எடுத்துருவோமாடி.
ஏடி ஸ்கை ப்ளூ கலரில் வந்து ஏதாவது கரையிற பட்டு ரெடி பண்ணுறது? எங்கள் அம்மா அதெல்லாம் ஒத்துக்காதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டார்க் கலராக தாண்டி எடுக்கணும்.
அதுவும் சரிதான். டார்க் கலர்னா இப்போ டார்க் ப்ளூ நல்லா இருக்காது, வேண்டாம். டார்க்கு பிங்க்கு இல்லைன்னா டார்க் பிங்க்கு அந்த கலர், சும்மா அந்த பச்சை மஞ்சள்லாம் எடுக்க வேணாண்டி. டார்க் பிங்க்கு, ரெட்டு, ரெட்டுமே நல்லா இருந்தால் எடுப்போம். சரி பார்ப்போம், அங்கே போய் பார்த்துக்குவோம்ல. எப்படி நம்மளெல்லாம் கூட்டு போவாங்களா என்னன்னு தெரியல.
ஏடி அதெல்லாம் கூட்டு போவாங்கடி, நான் அம்மாட்ட கேட்டிருக்கேன். நீ நான் பூமாரி நம்மளுக்கு ஒரு செட்டாக ஒரு ட்ரெஸ் எடுப்போம்டி. sandyaக்கு வேற கலர் நல்ல ட்ரெஸ் எடுப்போம் கிராண்டான.
சரி சரி எடுப்போம். என்ன இவ களி முட்டைலாம் திங்காளா?
எங்கே திங்கா, எங்கள் அம்மா மண்டையில் கொட்டி கொட்டி தான் கொடுக்கா.